தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் தரமற்ற முறையில் 20 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி விற்பனை செய்வது குறித்து வந்த புகாரை தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் உத்தரவை தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தள்ளுவண்டியில் விற்பனை செய்யப்படும் பிரியாணி கடைகளில் அதிரடி சோதனை. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் 20 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி என்ற விளம்பரத்துடன் பல்வேறு தள்ளுவண்டி மற்றும் பிளாட்பார கடைகளில் சிக்கன் பிரியாணி விற்பனை செய்வதாகவும் இந்த பிரியாணிகள் தரமற்ற முறையில் இருப்பதால் பொதுமக்கள், குழந்தைகள் இந்த உணவை உண்டு பாதிக்கப்படுவதற்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் தள்ளுவண்டி மூலம் மற்றும் பிளாட்பாரங்களில் சிக்கன் பிரியாணி விற்பனை செய்யும் இடங்களில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் மாரியப்பன் தலைமையிலான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த பிரியாணி கடையில் வழங்கப்படும் பிரியாணியின் தரம் மற்றும் பிரியாணியில் உள்ள சிக்கன் துண்டுகளின் தரம் மற்றும் உணவுகளில் வேறு ஏதும் அஜினோமோட்டோ மற்றும் செயற்கை நிறமிகள் சேர்க்கப்படுகின்றதா என்பது குறித்து ஆய்வு செய்ததுடன் மாதிரிக்கான சிக்கன் பிரியாணியை உணவையும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எடுத்துச் சென்றனர். இவ்வாறு தரமற்ற முறையில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தும் வகையில் சிக்கன் பிரியாணி விற்பனை செய்யப்படுவது தெரியவந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பார்த்துட்டு இது வந்து எனக்கு ஒரு 4 நாளைக்குள்ள மேக்ஸிமம் எவ்வளோ நாளைக்கு முடியுமோ அவ்வளோ நாளைக்குள்ள இருக்காங்க.
சரி சார், ஓகே.
சரியா? நாளைக்கு 12 மணிக்கு விசாரணைக்கு அங்கே ஆஜராகும். அவர் தேவைன்னா மற்ற எம்ப்ளாயிஸை நாங்கள் பக்கத்தில் விசாரணை. புரியுதா உங்களுக்கு?
கடையை இந்த நிலைமையில நான் பண்ணிட்டு போனேன்னா, இதுக்கு முன்னாடி யாராவது இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்தாலும் அவங்க மட்டும் நான்
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.